அன்றாடம் சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம். இது சன்னலுக்கு வெளியே. சென்னை தியாகராய நகரில் உள்ள GRT தனியார் விடுதியில் உலகின் ஒருங்கிணைந்த தற்காப்பு கலை சம்மேளனம் சார்பில் தற்காப்பு கலைகளின் உயரிய பட்டையான கௌரவ கருப்பு பட்டையானது வழங்கும் விழா மற்றும் kobudo கலை களஞ்சியம் என்ற நூல் வெளியிடும் விழா நடைபெற்றது. அதனை காட்சிப்படுத்துகின்றது இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இளைஞர்களின் எழுச்சி நாயகரும் பா.ம.க தலைவருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டதை அடுத்து உலகின் ஒருங்கிணைந்த தற்காப்பு கலை கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் முனைவர் kobudo AS Krishnamurthy தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. நிகழ்வின் தொடக்கமாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுடன் இணைந்து முனைவர் மங்கையக்கரசி, முனைவர் எஸ் கலாவதி மற்றும் முனைவர் ஜி பெரியண்ணன் ஆகியோர் முன்னிலையில் பல்வேறு மாணவர்கள் தற்காப்பு கலையின் சாகசங்களை செயல் விளக்கத்தோடு காட்சிப்படுத்தி இருந்தனர். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
அடுத்ததாக விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றவர்களுக்கு தற்காப்பு கலைகளின் உயரிய பட்டையான கௌரவ கருப்பு பட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கௌரவ கருப்பு பட்டையும் சான்றிதழையும் முனைவர் kobudo AS Krishnamurthy வழங்க, ஏனைய சிறப்பு விருந்தினர்களுக்கும் உலகின் ஒருங்கிணைந்த தற்காப்பு கலை சம்மேளனம் சார்பில் அதன் அமைப்பாளர்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தற்காப்பு கலை குறித்து முனைவர் kobudo AS Krishnamurthy அவர்கள் எழுதிய kobudo கலை களஞ்சியம் என்ற நூலானது பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வெளியிட, அதன் முதல் பிரதியை பா.ம.க. தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் விழா நடைபெற்றது.
அடுத்ததாக விழாவில் பங்கேற்றிருந்தவர்கள் தற்காப்பு கலை குறித்து சிறப்பு உரை ஆற்றியிருந்தனர். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
18 முறை பண்ணிட்டோம் tournaments, seminars, demo competitions and seminars. இதுக்கு வந்து RVT Mani is the first chairman. அவருக்கு பிறகு எக்ஸ் டிஜிபி மிஸ்டர் முத்துகருப்பன் அவர் இருந்தார். இந்த மாதிரி பல பேர் இருந்து போயிட்டாங்க இதில். But still we are running doing. ஆனால் இப்போ வந்து இந்த தற்காப்பு கலைக்கு பயிற்சி பெறாமலேயே, ஆனால் அந்த தற்காப்பு கலை ஊக்குவிக்கவும் வளர்க்கவும் பாடுபட்ட ஒரு முக்கியமான 4 பேருக்கு இன்றைக்கி பிளாக் பெல்ட் கொடுக்க போகிறோம்.
தற்காப்பு கலையை மாணவிகளுக்காக அவர்கள் எப்படி தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி 14 நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நூலை வெளியிடுவது அறிந்து மிகவும் மகிழ்கிறேன். அவர் பல நாடுகளுக்கு சென்று London, Belgium, Holland, German, Switzerland, France, Bangkok, Ilangai, Malaysia, Singapore, Canada, America மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்கு தான் கற்ற கல்வியை அதோடு நிறுத்தாமல் இந்த இளைய தலைமுறைக்கு கொடுத்திருப்பது மிகவும் போற்றுதலுக்குரிய செயலாகும். இந்த நூலை படித்தால் தற்காப்பு கலை நிபுணராக ஆகலாம் என்பதை இந்த நூல் நிரூபித்து காட்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். ஒவ்வொரு குழந்தையும் என்ன அருமையான ஒரு உற்சாகத்தோடு ஊக்கமூட்டுகின்ற வகையிலே அவர்கள் செய்து காட்டியதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற கலை வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறேன்.
அந்த ப்ரோக்ராம்ஸ்லேருந்து மார்ஷல் ஆர்ட்ஸ்னு நம்மளாம் நினச்சிப்போம், அது ஒரு ஸ்போர்ட்டு, அது ஒரு ஹாபி மாதிரி நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, அது it's a life lesson. உங்கள் it's like any other physics, கெமிஸ்ட்ரிலாம் படிக்கிற ஒரு லெசன் மாதிரி அது it's a life lesson. ஒரு லைஃபுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கற்றுக்கிற ஒரு ட்ரைனிங் தான் அது. ஸோ நீங்கள் மார்ஷல் ஆர்ட்ஸ் அப்படின்னும் போது you learn the children. நீங்கள் இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸ்லாம் வந்து I see so many kids here, சின்ன சின்ன குழந்தைங்க, it's right age. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து they will gain self confidence. அது மட்டும் இல்லை, ரெஸ்பெக்ட். அங்கே பாருங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்த ஹெட் போ பண்ணி அது மாதிரி பண்ணும்போது they shed their ego. Ego இருக்காது, they respect each other. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா கடின உழைப்பு, because they keep practicing. Practice பண்ணுறதுனால என்ன ஆயிடுதுன்னா இந்த ரெப்படிஷன், இது வந்து என்ன பர்சிவரன்ஸ், இது வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குது.
அதாவது தற்காப்பு கலை, அதாவது நமது முன்னோரின் கலைகளில் ஒன்றா, அதாவது நிறைய கலை இருக்குது நமது முன்னோரின் கலை, அதாவது இந்த சிலம்பக்கலை, பர்மக்கலை, இப்படி நிறைய கலைகள்லாம் இருக்குது. அந்த கலைகள்லாம் வந்து போதி தர்மா மூலயமா வந்து பல நாடுகள் பயணம் பெற்று பயணம் செய்து பல வடிவம் பெற்று தற்சமயம் மாடர்ன், அந்த நவீன இந்தியாவில் குங்ஃபு, கராத்தே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நீங்கள் நான்லாம் ஒரு சின்ன பெண்ணாக இருக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50s இயர்ஸில் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கிராமங்களில் சிறு நகரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா இளைஞர்கள் அவங்களுடைய உடம்பை அதாவது மெருகேற்றிக்கொள்ள அந்தந்த சிறு சிறு குழுக்களாக இந்த தற்காப்பு கலையை கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நான் மல்யுத்தம் பார்த்துருக்கேன், சிலம்பக்கலையெல்லாம் பார்த்துருக்கேன். இது வட தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் பல குழுக்களாக அதாவது பரம்பரை என்ற பெயரில் வந்து அப்பெல்லாம் அந்த குழுக்களை வந்து நியமித்து விளையாடிட்டு இருக்காங்க. அதில் சில வந்து கள்ளக்கோல், மரக்கோல், சாக்கோல், கிட்டிக்கோல், மாடி எனப்படும் மான்கொம்பு சண்டை, சுருள் போன்ற கலைகள் இன்றைய நவநாகரிக உலகில் பல வடிவங்கள் பெற்று இவன் பெயரும் மறுரூபமாக்கப்பட்டு இப்பொழுது தற்காப்பு கலையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அடுத்ததாக விழாவின் சிறப்பு விருந்தினர் பா.ம.க. தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்காப்பு கலையின் முக்கியத்துவம் குறித்தும் இன்றைய காலகட்டத்தில் அது எந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மனிதனை சீர்படுத்துகின்றது என்பது குறித்தும் சிறப்புரை ஆற்றியிருந்தார். வாருங்கள், அவரது உரையினை கேட்டு வருவோம்.
நண்பர் kobudo krishnamurthy அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். எனக்கு இந்த பிளாக் பெல்ட் வழங்கியதற்காக இல்லை, உங்களுடைய சேவைக்காக. ஆனால் உங்களுடைய சேவை சாதாரண சேவை கிடையாது. ஒரு மிக எளிய குடும்பத்திலே பிறந்து உழைப்பால் முன்னுக்கு வந்து, அவருக்கு யாரும் காட் ஃபாதர்னு யாரும் கிடையாது, அவர் மட்டும்தான், அவருடைய சுயம். இவ்வளோ உழைத்து ஹார்ட் ஒர்க் கஷ்டமாக, அதாவது இப்போ வேணால் ஜப்பான், அமெரிக்கா, ஜெர்மனி அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா அவருடைய கலையை வைத்து, அவருடைய திறமையை வைத்து அங்கே இருக்கின்றவர்களெல்லாம் அவர் அழைத்து எத்தனையோ நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தொடக்க காலத்தில் மிக சிரமப்பட்டு இங்கே நம்முடைய கலையை கற்றுக்கொண்டு இதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம். தற்காப்பு கலை அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு தேவை இது. நான் இன்னைக்கு இருக்கிற சூழல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் செய்திகள் அன்றாடம் ஏதாவது ஒன்று எங்கேயாவது ஒன்று சம்பவம் நடந்துட்டு இருக்குது. பெற்றோர்கள்லாம் இன்றைக்கி ஒரு பயத்தில் தான் இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் பெண் பிள்ளைகள் படிக்க வச்சுக்கிட்டு இல்லை வேலைக்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால் குறிப்பாக பெண்கள் வந்து இன்றைக்கி தற்காப்பு கலை வந்து அவசியமாக கற்றுக்கணும். அது ஏதாவது இருக்கட்டும், குபுடோவாக இருக்கட்டும், கராத்தே இருக்கட்டும், கும்ஃபுவாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய ஜூடோவாக இருக்கட்டும், சிலம்பம், ஏதாவது தமிழ்நாட்டுது எவ்வளோ இருக்குது, சிலம்பம் இருக்குது, கேரளாவில் களரி இருக்குது. இப்படி ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டா நிச்சயமாக அது உங்களுக்கு உதவியாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். நானும் இப்போ தான் கற்றுக்கிறேன். கற்றுக்கிறதுனா கராத்தே இது kobudo கிடையாது. இந்த என்னென்ன கலைகள் எப்படி இருக்குன்னு இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி தான் நானும் போய் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது எங்கெங்கே வருது? நம்ம சினிமாவில் நிறைய பார்த்துருக்குறோம். ஜாக்கி சான் அதனா அப்போனா கும்ஃபு, அது எங்கே இருந்ததுன்னா சைனா. ப்ரூஸ்லி அது வந்து கராத்தே, அது Japan. Kobudo Japan, judo Japan. ஜூடோவில் வந்து ஒலிம்பிக்கில் பதக்கங்கள்லாம் இருக்குது. அதனால் இது தற்காப்பு மட்டும் இல்லை, இது நமக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு பதக்கங்களை வெல்கின்ற ஒரு வாய்ப்பும் இது ஏற்படுத்தலாம். அந்த அளவுக்கு இவ்வளோ உற்சாகத்தோடு இங்கே மேடையில் இருக்கின்றவர்களெல்லாம் பெரியவர்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த kobudo பற்றி நான் படிச்சுட்டு வந்தேன். ஒக்கினாவா, ஜப்பானில் ஒக்கினாவா என்பது அது ஒரு குரூப் ஆஃப் ஒரு 150 தீவுகள் ஜப்பானுடைய தென்கோடி பகுதியில், தென்மேற்கு பகுதியில் இருக்குது. அதில் south western part of Japan. Maldives போயிருக்கீங்களா? யாராவது போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அங்கே இருக்கின்ற தீவுகள். கிருஷ்ணமூர்த்தி அப்பப்போ கூப்பிட்டுட்டு இருப்பார், வாங்க வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் நினச்சிப்ப என்னடா ஜப்பானில் போய் கிட்டத்தட்ட ஒரு டிராபிக்கல் ஐலண்ட்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன island, crystal clear water, crystal clear beach எல்லாம் இருக்கும். அங்கே தான் அந்த கொபுடோன்னு அந்த காலத்தில், அது ancient form of martial art ஜப்பானில் இருக்குது. கராத்தே முன்பு kobudo, இந்த kobudo வந்ததுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாடர்னைசேஷன், மாடர்ன் வேர்ல்டில் கராத்தே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு. அதனால் கொபுடோன்னா இங்கே வராதவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் என் கூட கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் சொல்கிறது. ஏன்னா பிளாக் பெல்ட் வாங்கிட்டேன் நான் சொல்லணும். இப்போ நான் சொல்கிறதுக்கு நான் கொஞ்சம் என்ன கொஞ்சம் தகுதி இருக்குது, தகுதி பெற்றவன் நான். kobudo என்பது ஆயுதங்களை வைத்து தற்காப்பு. கராத்தே வந்து நம்ம கையை வச்சுட்டு காலை வச்சுக்கிட்டு பண்ணுறது, அது அவ்வளோதான். அது ஆயுதங்கள் என்ன ஆயுதங்கள்லாம் இதுக்காக நம்ம செய்ய வேண்டாம். நமக்கு வீட்டில் என்ன ஆயுதங்கள் இருக்குது, பக்கத்தில் கடையில் ஏதாவது கடையில் இருந்தால் கடையில் என்ன ஆயுதங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அங்கே என்ன அது இருக்குது. ஆயுதங்கள்லாம் நம்ம பயன்படுத்த கரண்டி, இல்லை நம்ம பென்சில், பேனா, எழுதுறது, ஏதாவது அங்கே அதை வச்சுக்கிட்டு தான் நமக்கு தற்காப்பு, நமக்கு பாதுகாக்கணும். அதுதான் kobudo. கராத்தே அதை வந்து ட்ரெயின் பண்ணி கையை கால் வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது. அதில் இப்படி நிறைய விதமான எல்லாம் இருக்குது. ஜப்பான்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது நான் உலகத்தில் 70-80 நாடுகளுக்கு நான் போயிருப்பேன் நான். ஆனால் அதில் நான் எந்த நாடும் ஜப்பான் போன்றது கிடையாது. அது ஒரு யுனிக், ஒரு தனிப்பட்ட ஒரு நாடு. அதனுடைய கலாச்சாரம் வேறு விதமான ஒரு கலாச்சாரம் இருக்குது. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நாடு அது. அதாவது மரியாதைனா, அதாவது பாகுபாடுன்னு இருக்காது அங்கே. டிஸ்கிரிமினேஷன் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இப்போ நம்ம அமெரிக்கா போனோன்னா அங்கே வெள்ளையர்கள் நம்முடைய இந்தியர்களை பார்த்து ஒரு மாதிரி பண்ணுவாங்க, இல்லை கருப்பு இனத்தவரை பார்த்து டிஸ்கிரிமினேட் பண்ணி இங்கெல்லாம் பண்ணுவாங்க. இல்லை இங்கிலாந்து போனால், ஜெர்மனி போனால், ஐரோப்பா போனால் நிறையா நம்மளை பார்த்து அவங்க பண்ணுவாங்க. ஆனால் ஜப்பான் நாட்டில் என்ன கலர், எந்த நாடு, எந்த ஊர், எந்த மொழி, எதுவுமே ஒரே மாதிரி மரியாதை கொடுப்பாங்க.
ஒரே மாதிரி வரவேற்பாங்க. நான் பார்த்தா ஒரு ஜப்பானில் போகிறப்போ லிஃப்ட்டுக்குள்ளே போகிறேன். அந்த லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுற ஒரு அம்மா வந்து வரப்போவே அரிகாத்தோ கொசை மஸ், அரிகாத்தோ கொசை மஸ் தான், thank you very much. எதுக்கு? நான் அவங்க லிஃப்ட்டில் போனதுக்கு. எனக்கு ஆச்சரியம், என்னடா அது நம்மளை எனக்கு நன்றி சொல்கிறாங்களே. அப்புறம் திருப்பி போகிறப்போ மறுபடியும் அங்கே குனிஞ்சு திருப்பி மறுபடியும் வெளியில் நான் போகிறப்போ அரிகாத்தோ கோசாய் மஸ். இப்படி அவங்க மரியாதைனா அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியல. ஒவ்வொரு பகுதிக்கு ஜப்பானில் மட்டும் நீங்கள் போயிட்டு இடம் கேட்டுறக்கூடாது. இங்கே போகணும், எப்படி போகணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. இது எனக்கு நிறைய நடந்துருக்குது. இல்லை, நம்ம ஊரில் போய் ஐயா எப்படி போகணுன்னா அப்படி போய் அப்படி போன்னு சொல்லுவான், இல்லாட்டி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்கே தெரியலனா கூட பக்கத்தில் யாராவது கேட்டுட்டு கூட்டிகிட்டு போவாங்க. நான் அது மாதிரி தான் ஒரு பஸ் ஸ்டாண்ட் எங்கன்னு கேட்டுட்டேன். ஒரு அம்மா அவங்க ட்ரெயின் ஸ்டேஷன் போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே அதுவும் ராத்திரியில் ஒரு 9, 9:30 ஆகிடுச்சு, லேட் ஆகிடுச்சு. அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு. நான் தெரியாமல் இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எங்கே போகணும்னு கேட்டேன்னா பார்த்தாங்க, என்னை பார்த்தாங்க, கம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. கையை பிடிச்சி இழுத்துன்னு போனாங்க கொஞ்சம். அப்புறம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பின்னாடி ஓடிட்டு இருக்கிறேன். 250 மீட்டர் தள்ளி, 1/4 கிலோமீட்டர் தள்ளி என்னை கூட்டின்னு போய் இங்கே போயிட்டு பார்த்து இந்த பஸ்ஸு இந்த பஸ்ஸு நம்பர்லாம் கொடுத்து இந்த பஸ்ஸுன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன அரிகாத்தோ கோசாய் பஸ் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்புறம் நானும் அவங்க திருப்பி பிடிச்சி இழுத்து thank you very மச்ன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் இது வேற எங்கேயுமே உலகத்தில் வேற எங்கேயும் நடக்காது. இதெல்லாம் அங்கே திருட்டு பயம் இல்லை, திருடுன்னு கிடையாது அங்கே. ஏன்னா பள்ளிக்கூடத்துலேருந்து அவங்க கற்றுக் கொடுப்பாங்க, உங்கள் பொருள் இல்லைன்னா அது உங்கள் கிளாஸ் டீச்சருக்கு கொடுக்கணும், இல்லை அங்கேயே விட்டுடணும். எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் நாங்கள் நடந்திருக்கு. பர்ஸை பார்க்கில் வச்சுட்டா, இல்லை பஸ்ஸில் வச்சுட்டா, ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும், இல்லாட்டி அங்கேயே இருக்கும். 2 நாள் 3 நாள் கழிச்சு போனாலும் அங்கே தான் இருக்கும். தற்காப்பு இது வந்து இந்த கற்றுக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஒரு அமைதி, நம்மளுடைய மெடிடேஷன், நம்மளுடைய மனசு எல்லாம் concentration power, strengthening of your inner core, இதெல்லாம் அவசியமானது. இந்த காலத்தில் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் என்னென்னமோ கஷ்டங்களை பட்டுட்டுறோம். இந்த காலத்து பிள்ளைங்க சும்மா ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னா அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகி ரூமுக்கு விட்டு வெளில வராதுங்க, சாப்பிடாதுங்க. என்ன ட்ரெஸ்ஸு சரியில்லை, நான் சாயங்காலம் போகணும், அந்த டின்னருக்கு போனேன், ட்ரெஸ்ஸு சரியில்லைன்னா அவ்வளோதான், டென்ஷன் ஆகி. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து தோல்வி, சின்ன சின்ன தோல்வி, அதாவது வாழ்க்கை தோல்வி கிடையாது, அன்றாடம் தோல்விகளை சின்ன சின்ன தோல்வியில் ஏற்றுக்கிற மனநிலையில் இல்லை, அந்த பக்குவத்தில் இல்லை அவங்க. அதனால் அதுக்கு தற்காப்பு கலை இல்லைன்னா வந்து மனசையும் பக்குவப்படுத்தும், உடம்பை மட்டும் இல்லை மனசையும் பக்குவப்படுத்தி அந்த தைரியத்தை கொடுக்கும். அதனால தான் இதெல்லாம் நம்ம எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் சின்ன சின்ன பிள்ளைங்களை அப்பத்துலேருந்தே இதை கற்றுக் கொடுக்கணும். இது மட்டும் இல்லை, யோகா, அடுத்து யோகாவும் கற்றுக் கொடுக்கணும். அதுவும் பக்குவப்படுத்தும் மனசுலையும் உடம்பு எல்லாம் பக்குவப்படுத்தணும். இதெல்லாம் நிறையா சிந்தனைகள், திட்டங்கள்லாம் இருக்குது. அதிகாரம் தான் இல்லை.
ஆனாலும் எங்களால் என்னென்ன முடியுமோ இது போன்ற அவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை போன்றவர்களை ஊக்குவித்து நம்ம அழுத்தம் கொடுத்து இது போன்ற நம்ம மக்களிடம் எல்லாம் சொல்லி வெளியில் படுத்தி இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி நிறைய செய்யணும். இங்கே இருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கு அந்த மாஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். விளையாட்டுனா எனக்கு வந்து உயிர். சின்ன குழந்தையிலேருந்து நான் விளையாடிட்டு இருக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்போ எல்லா விளையாடு, கிரிக்கெட் தவிர மற்ற எல்லா டீமில் இருந்தேன். ஸ்கூலில், காலேஜில் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி, அப்புறம் ஃபுட்பால் டீம், ஹாக்கி டீம். ஸ்கூல்லேயே நான் ஸ்டேட் லெவலில் நிறைய ஃபுட்பால், ஹாக்கி, அத்லெட்டிக்ஸ், ஸ்விம்மிங் எல்லாமே நான் ஸ்டேட் லெவலில் நான் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கும் நான் பேட்மிண்டன் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் தமிழ்நாட்டில். அதனால் என்ன நோக்கம் என்னென்னா, பேட்மிண்டனில் இந்த கிராமத்தில் நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை தேர்வு பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி ஊக்குவித்து அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் நமக்கு டோர்னமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பள்ளிக்கூடம்லாம் சின்ன சின்ன இது பில்டிங், 4 பில்டிங் எடுத்து பள்ளிக்கூடம் கிரவுண்டு கிடையாது. சில பள்ளிக்கூடத்தில் மொட்டை மாடியில் கிரவுண்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நிறையா மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து கம்பல்சரியாக எங்கள் ஆட்சியில் வரும், சீக்கிரமாக வரும். எங்கள் ஆட்சியில் வந்து தினம் எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளை தினம் விளையாடணும். Every day PT period இருக்கும். எவ்ரி டே பிடி பீரியட் இருக்கும். கம்பல்சரியாக விளையாடணும். அவங்க படிக்கிறாங்களோ இல்லை, விளையாடணும், அவசியமாக விளையாடணும். அதே போல் தற்காப்பு கலை, யோகா எல்லாமே நம்ம கம்பல்சரியாக நம்ம ஃப்ரீயாக நம்ம கொடுப்போம்.
இன்றைய சன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சியில் பா.ம.க. தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் பங்கேற்று தற்காப்பு கலையின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும் இந்நிகழ்ச்சியினை அனைவரும் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று எண்ணுகின்றோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.